வணக்கம் எல்லோருக்கும். இன்றைய பதிவு, இத்தனை புத்தகங்களுக்கு மத்தியிலும் இந்த புத்தகத்தை எல்லாம் எழுப்பாமல் அந்த அறையிலேயே ஒதுக்கி வைத்திருப்பது பெரும் பாவம். அதனால் எப்போவுமே வந்து பார்த்தாவது போயிடுவேன். அந்த மாதிரி ஒரு குணம் நான் எனக்கு. சொல்லாத சோகங்களை அதனிடம் சொல்லிக்கொண்டு அதுக்கான மருந்தை நம்மிடம் அதனிடம் வாங்கி கொண்டு போகலாம். நிறைய மனச்சுமைகளை அது ரொம்ப போக்கும். மருத்துவர் செய்யாத வேலையெல்லாம் இந்த மகத்தான அந்த நூல்கள் நமக்கு செய்யும். துணையே இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு துணையாக இருப்பது இந்த நூல்கள் தான். வாழ்க்கையுடைய நீளத்தை குறைக்கணும் அப்படின்னா, இல்லை அகலப்படுத்தணும் அப்படின்னா, இல்லை நிறைய நேரம் செலவு பண்ணணும் அப்படின்னா புத்தகத்தை படிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த உலகத்தில் நம்மை இருந்த இடத்திலே இருந்து கொண்டு மிகப்பெரிய இந்த உலகத்தை சுற்றி காட்டக்கூடிய மாபெரும் ஒரு உலகம் சுற்றும் வாலிபன் யாருன்னா இந்த புத்தகங்கள் தான். இருந்த இடத்துல இருந்து கொண்டு எல்லா விதமான அறிவையும் தெளிவையும் கொடுப்பது நம்மளுடைய புத்தகம். அதை பேணி பாதுகாப்பது மிகப்பெரிய ஒரு கடமை எல்லோருக்கும் உண்டு. அந்த புத்தக புழு அப்படிங்கிறத விட புத்தகங்களை எங்கே கண்டாலும் வாங்கி வைத்து அதை பொறுமையாக ரசித்து படிக்கின்ற நாள் நமக்கு வரும். என்றாவது ஒரு நாள் அந்த புத்தகத்தை திறந்து நமக்கான அறிவுத்தேடல் அது நமக்கு ஒரு பயனுள்ளதாக ஒரு அமையும். அதனால் எப்போவுமே ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில் நமக்கான ஒரு திருப்பு முனை இந்த புத்தகத்தினால் நமக்கு உண்டாகலாம். அதனால் புத்தகத்தை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். பள்ளிப்பாட புத்தகங்களை எவ்வளவு சாதாரணமாக நினைக்கிறீங்களோ அதனால தான் நிறைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் வந்து நிறைய இப்போ வாசிப்பு திறனே நிறைய இருப்பதில்லை. இன்றைய கால இளைஞர்களுக்கே நிறைய வாசிப்பு திறனே இருப்பதில்லை. அதை விட கணினியில் வந்துடுறாங்க. கணினியை கூட பொறுமையாக நின்று பார்க்கக்கூடிய வயசும் அதை அனுபவமும் அவங்களுக்கு பத்தாது. எவ்வளோ வேகத்தில் நம்ம செல்லணுமோ அவ்வளோ வேகத்தில் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் வேகங்களுக்கு தடை போட்டு நின்று நிதானமாக நீ வாசிக்கணும்னா இதை மாதிரி புத்தகங்களையும் அந்த புரட்டி வாசிக்கும்போது தான் மட்டும்தான் உங்களுக்கு நிதானமான மனசும் நிதானமான அறிவும் தெளிந்த ஒரு நல்லறிவும் உங்களுக்கு கிடைக்குங்கிறது என்னுடைய அனுபவத்தில் உண்டு. அதனால் வந்து கணினி இருக்குது, அதில் செல்ஃபோன் இருக்குது, அதுலேயே எல்லாத்தையும் பார்த்துடலாம் படிச்சிடலாம் அப்படின்னா அது சும்மா சொல்லலாம். இன்றைக்கி இருக்கின்ற நவ நாகரிகத்தில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் அதை விட மென்மையானது, அமைதியானது, எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாததுன்னா இந்த மாதிரி புத்தகங்கள் தான். அப்படி ஒரு அழகான புத்தகங்களை நாடி தேடி வாங்கி படித்து பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.
மனசுக்கு நிம்மதியாகவும் மனம் முழுக்க அறிவு சார்ந்த பூக்களை நமக்கு உதிர்க்கின்ற இந்த வெள்ளை நிற காகிதத்தில் இருக்கின்ற கருப்பு நிற விதைகள் தான் நாளை வாழ்க்கையில் வந்து வெளிச்சமாக்கின்ற ஒரு எதிர்கால தூண்களாக இந்த புத்தகங்கள் நமக்கு இருக்கும். அதனால் தயவு செய்து புத்தகங்களை வாசியுங்கள். வாசித்த பிறகு என்னிடம் சொல்லுங்கள், அது நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.